வணக்கம் Oho Tamil Channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். நாம இந்த பகுதியில ஒளி ஆண்டு, அதாவது light year அப்படின்னா என்ன அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். காலாண்டு, அரையாண்டு, முழு ஆண்டு இதெல்லாம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா ஒளி ஆண்டுனா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பொதுவா பூமியில ஒரு இடத்திற்கும் இன்னொரு இடத்திற்கும் இடைப்பட்ட தூரத்தை வந்து நம்ம வந்து கிலோமீட்டர் இல்ல அப்படின்னா மைல்கள்ல குறிப்பிடுவது வழக்கம். ஆனா இதுவே விண்வெளியில இருக்கிற தூரத்தை அளக்கணும் அப்படின்னா அதற்கு வந்து ஒளியாண்டு பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஒளியாண்டுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு செகண்டுக்கு கிட்டத்தட்ட மூணு லட்சம் கிலோமீட்டர் தூரத்தை டிராவல் பண்ணக்கூடியது. ஒரு செகண்டுக்கே மூணு லட்சம் கிலோமீட்டர் அப்படின்னா ஒரு ஆண்டுக்கு தோராயமாக சுமார் பத்து ட்ரில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை இதனால பயணிக்க முடியும். ஒரு ஒளி ஆண்டு அப்படிங்கிறது வந்து பத்து ட்ரில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு சமமாகும். பூமிக்கு அடுத்த பெரிய விண்வெளி மண்டலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண்ட்ரோமோடோ கேலக்சி அப்படிங்கிறது. இது கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு குவிண்டிலியன்ஸ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்குது. சோ இதை சொல்றதுக்கும் எழுதுவதற்கும் மிகுந்த கடினம் அப்படிங்கறதுனால ஒளி ஆண்டை பயன்படுத்தி சொல்லலாம். இதே ஆண்ட்ரோமோடோ கேலக்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் ஒளி ஆண்டுகள் தூரத்தில் உள்ளது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ஒளி ஆண்டு அப்படிங்கிறது வந்து விண்வெளியில் இருக்கும் தூரங்களை அளப்பதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு அளவீடு முறையாகும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.